சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக chess championship போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் kugesh அப்படிங்கிற ஒரு இளைஞர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்காரு. அப்போ அவருடைய வெற்றி என்பது ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய அளவில் இருக்குது அப்படின்னு எல்லோராலும் பேசப்படுகிறது. அது உண்மைதான். சொல்லப்போனால் அவருடைய வெற்றி என்பது இந்திய தேசத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் இருக்காங்க அப்படின்னா ஆமாம் இருக்குது, இந்திய நாட்டிற்கே பெருமையாக இருக்கிறது. அப்போ வந்து முதல்ல kugesh அவர்களுக்கு முதல்ல இந்த காணொலி வாயிலாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இவருடைய வெற்றியை தொடர்ந்து நடக்கக்கூடிய அரசியல் என்ன, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. இப்போ ஒரு வெற்றியில் என்ன அரசியல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருக்குப்பா இருக்குது, பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு வெற்றி என்பது அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக கிடைச்சிடாதுங்க. உண்மையிலேயே போட்டி போட்டு, அதனால் தமிழ்நாட்டு அரசியலை போட்டி போடுறவங்க அவங்களும் அந்த லிஸ்ட்டை சேர்க்கலை, அது வேற கதை. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து வெற்றியை வந்து போட்டியிட்டு ஜெயிப்பது கிடையாது, வெற்றி பெறுவது கிடையாது. அவங்க வந்து போட்டியிட்டு வெற்றியை வந்து அவங்க வந்து சுவைப்பது கிடையாது. பணம் கொடுத்து வாக்களை வாங்கி வெற்றியே வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ தேர்தல் காலத்தில் நீங்கள் பொருத்தி பார்க்காதீங்க. பொதுவாக ஒருத்தர் வந்து திறமை இல்லாமல் எதுலையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து முன்னேற முடியாது, வெற்றி பெற முடியாது. அப்போ அந்த அளவில் kugesh அவர்கள் வந்து அவருக்கு அத்தனை திறமை இருந்தனால தான் வந்து இங்கே வெற்றி பெற்றிருக்காருங்கிறத நம்ம மறுக்க இருக்குல்ல. அதனால் மீண்டும் ஒரு முறை அவருக்கு வாழ்த்து சொல்லிக்கிறோம். இப்போ நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, குகேஷை போல எத்தனையோ பேர் இன்றைக்கும் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழர்கள் பல இடங்களில் புறக்கணிக்கப்படுகிறார்கள். குகேஷுக்கு கிடைத்த இடம் அவர்களுக்கு கிடைக்க பெறுவதில்லை. என்ன காரணம்னா அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும். என்ன தம்பி எடுத்தோன்னு எப்படி பேசுறீங்க, பிரிவினைவாதம் பேசுறீங்க, தமிழர் தமிழர்னு இழுத்துட்டு இருக்கீங்க தேவையில்லாம நீங்க. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாரபட்சமாக தான் செயல்படும் அந்த அரசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், பாரபட்சமாக தான் செயல்படுகிறது, பாரபட்சமாகத்தான் செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் தெலுங்கர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம், தம்பி குகேஷ்க்கு கிடைச்ச அந்த முக்கியத்துவம் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை அப்படிங்கிறதா என்னுடைய குற்றச்சாட்டு. உதாரணமாக சமீபத்தில் நம்ம அண்ணன் mannar Mannan இருக்கார்ல, எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான அண்ணன் mannar Mannan அவர்களை வந்து தெரியாத நபர்கள் இருக்க மாட்டீங்க. அவருக்கு ஒரு அநீதி சமீபத்தில் நடந்துச்சு. அது பேசப்படவே இல்லை பெருசாக. தமிழ் தேசிய உறவுகள் நம்ம உறவு சிலர் வந்து பேசினாங்க. அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேட்கும்போது கூட அது குறித்து நம்ம அண்ணன் seeman அவர்களும் பேசியிருந்தாங்க. அப்போ தமிழ் தேசியவாதிகள் மட்டும்தான் இது குறித்து நம்ம செய்தியாகவே நம்ம வெளியே கொண்டு வந்தோம், மற்றபடி யாரும் கொண்டு வரல. அதான் பெரிய வருத்தம். என்னன்னா, எழுத்துலகின் இளம்பருதி அப்படிங்கிற ஒரு விருதை அண்ணன் mannar Mannan அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த திராவிட மாடல் அரசு தான் கொடுக்குது. கொடுத்துட்டு கொடுத்துட்டாங்க. அவருடைய எழுத்துக்கள் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால இளம் வயதில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக எழுத்துலகில் ஒரு, அதாவது அவருடைய எழுத்து என்பது, அவருடைய புத்தகம் என்பது, அவருடைய கருத்து என்பது, அவருடைய தேடல் என்பது, அவருடைய ஆய்வு என்பது மிக ஒரு நுட்பமாக இருக்கிறது அப்படின்னு அதிகமாக இன்றைக்கு வந்து மன்னர் மன்னனுடைய புத்தகத்தை வாங்கி படித்தாலே உங்களுக்கு தெரியும். எளிமையாக இருக்கும். எளிமையாக இன்றைக்கு யங் ஜென்ரேஷன் வந்து எளிமையாக புரிஞ்சு கொள்கிற விஷயத்தில் வந்து இருக்கும். அவருடைய விளம்பர வேட்டை புத்தகத்திற்கு வந்து நமக்கு பெரிய ரசிகனாக மாறிட்டேன், அந்த மாதிரி இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. சமீபத்தில் கூட நான் மன்னர் மன்னன் அவர்கள் வந்து இப்போ ஒரு புத்தகத்தை வெளியிட போகிறாங்க. அந்த புத்தகம் குறித்தான தகவலை நான் ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். வேணுங்கிறவங்க வந்து தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்க. ரைட்டு. அப்போ விஷயத்துக்கு வரேன். அப்போ இவருக்கு வந்து எழுத்துலகின் இளம்பருதிங்கிற ஒரு விருதை கொடுக்குறாங்க. கொடுத்தது பிறகாக திமுகவை சேர்ந்த ஊப்பிகள், இணைய ஊப்பிகள்லாம் என்ன செய்கிறாங்க, பல வீடியோக்களை போடுறாங்க, ட்விட்டரில் பதிவு போடுறாங்க, எக்ஸலத்தில், ட்விட்டர் எக்ஸல் ஒன்று தானே, ஃபேஸ்புக், இந்த மாதிரி எல்லா தளத்துலையும் பதிவுகளை போட்டு mannar Mannan அவர்கள் வந்து இந்த மாதிரி திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு அவருக்கு போய் எப்படிங்க விருது கொடுக்கலாம்? நீங்கள் இந்த திராவிட மாடல் அரசு, உங்களை திராவிட மாடல் அரசை கிழிக்கக்கூடிய ஒரு நபருக்கே நீங்கள் விருது கொடுப்பீங்களா அப்படின்னு இந்த மாதிரி எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவர் இங்கே எழுத ஆரம்பித்த உடனே அண்ணன் mannar Mannan அவர்களுக்கு கொடுத்த அந்த விருதை திரும்ப பெறுகிறது இந்த திராவிட மாடல் அரசு. இது மாதிரியான ஒரு கேவலம் எங்கேயாவது இருக்குமா? mannar Mannan அவர்கள் அவருக்கு எதுக்கு அந்த விருதை கொடுத்துருக்காங்க? அவருடைய ஆற்றலுக்கு, அவருடைய சிந்தனைக்கு, அவருடைய செயல்பாட்டிற்கு, அவருடைய புத்தக ஆளுமைக்கு, புத்தகம் எழுதக்கூடிய ஆளுமைக்கு, அவர் ஏண்டா இந்த நாயகர் ரெண்டு ரெண்டு கட்டுரை எழுத சொன்னாலும் எழுத தெரியாது உங்களுக்கு. அவர் புத்தகம் எழுதி அவருடைய தகுதியின் அடிப்படையில் அந்த விருதை அவர் பெற்றிருக்காரு. புரிகிறதா? இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்போ அந்த விருதை வாங்கிட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா? அப்படியே விஷயத்தை இங்கே பொருத்தி பாருங்களேன். பச்சை தமிழன் mannar Mannan அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருது எதனால் திரும்ப பெற்றது? திமுக அரசை எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இங்க குகேஷை பொருத்தி பாருங்க. kugesh யாரு? பச்சை தெலுங்கன். புஷ்பா படத்துல சொல்லுவாப்ல, பச்சை தெலுங்கு அப்படின்னு பச்சை தெலுங்கன் தான் தம்பி kugesh. அந்த குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் வெற்றி பெற்றதுக்காக கொடுக்கப்படுது இந்த திராவிட மாடல் ஆட்சி சார்பாக. இப்போ ரெண்டே நீங்க பாருங்க, ஒரு தமிழன் என்பதாலேயே திமுக அரசை வந்து எதிர்த்து பேசுவார். அவர் எதிர்த்து பேசுறாருன்னு வேண்டுதல் அவருக்கு. நீங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுறாரு. சுட்டிக்காட்டி பேசான்றக்காண்டியே உனக்கு தகுதியே இருந்தாலும் உனக்கு கொடுத்த விருதையும் தட்டி பறிப்போம் என்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஆந்திராவுக்கு போமே, அப்படியே ஆந்திராவுக்கு போனா ஆந்திர முதலமைச்சர் எங்களுடைய தெலுங்கு பையன், எங்களுடைய ஓன் பாய் அப்படின்னு சொல்லி பதிவுகளை போடுறாங்க. எங்க தெலுங்கு மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்துல kugesh வெற்றி பெற்றிருக்காருன்னு சொல்லி ஆந்திர முதலமைச்சர் Chandra Babu Naidu சொல்றாரு. துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய Pawan Kalyan என்ன சொல்றாப்புல, தெலுங்கு குடும்பத்தை, ஒட்டுமொத்த தெலுங்கு குடும்பத்திற்கும் ப்ரௌடாக இருக்கிறது, பெருமையா இருக்கிறதுன்னு அவர் ஒரு பதிவு போறாரு, அறிக்கை கொடுக்குறாரு. அப்ப முழுக்க முழுக்க தெலுங்கு சொந்தங்கள், இவங்களுடைய தெலுங்கு சொந்தங்கள் மட்டும் முற்று முழுதாக இவர் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. கொண்டாடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இங்க ஒரு தெலுங்கர் வெற்றி பெற்றால் ஒரு இடத்துக்கு போனா அவருக்கு கிடைக்கக்கூடிய பெருமை, அவர் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்திருந்தா கூட அவர் தெலுங்குங்கிறது தெலுங்கர்களுக்கு தெரியுது, பெருமை எடுத்துக்கொள்கிறார்களா? ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனுக்கு கிடைக்கப்பட்ட அங்கீகாரம் எப்படி பறிக்கப்பட்டிருக்கும் பாருங்க.
மன்னர் மன்னனை விட நீங்க அறிவுல சிறந்தவங்களாடா? நான் கேட்கிறேன், புடுங்குறீங்களே திருப்பி. மன்னர் மன்னன் எழுதுன ஒரு பக்கத்தை உங்களால் மனப்பாடம் ஒப்பிக்க முடியுமா உங்களால்? அவர் எழுதுன ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கத்தை இந்த விமர்சிச்சிங்களாடா, விமர்சிச்சிங்களா? இந்த மாதிரி எப்படி கொடுக்கலாம், திராவிட மாடல் ஏற்று பேசுறவங்களுக்கு நீங்கள் விருது கொடுப்பீங்களான்னு. மன்னர் மன்னன் எழுதுன புத்தகத்தில் ஒரு பக்கத்தை உங்களால் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியுமாடா? அவருடைய இதுக்கு கூட நீங்களாம் ஆக மாட்டீங்கடா. நீங்கள் பேசுனீங்களா இந்த மாதிரிலாம்? எங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். தமிழ் தேசியம் பேசக்கூடிய தான்டா கோவம் வரும். இங்கே ஒரு தெலுங்கு இருக்கு, நீங்கள் 5 கோடி ரூபா கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லை, இந்த kugesh இருக்காப்லையே, இவர் வந்து இதற்கு முன்னாடி போட்டியில் கலந்து கொள்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவருக்கு பல காசோலைகள்லாம் லட்சக்கணக்கில் ரூபாய்கள்லாம் கொடுத்ததுலாம் இருக்கு. 10 லட்சம் கொடுத்தாப்புல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட 10 லட்சம் கொடுத்தாப்புல, ஐயா ஸ்டாலின் கொடுத்தாப்புல. அப்போ ஒரு தெலுங்கருக்கு இங்கே கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் பொருளாதார ரீதியாகவும் சரி, பின்புலத்திலிருந்து இயங்கக்கூடிய அரசாங்கமே சப்போர்ட் பண்ணுது. இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, எந்தெந்த அரசாங்கம்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறாங்களோ அத்தனை நபர்களும் வந்து உறுதுணையாக நிற்கிறாங்க. அவருடைய பெருமையை பெருமையாக ஒட்டுமொத்த தேசமும் கருதுகிறது, அந்த மொழிக்காரங்க கருதுறாங்க. ஆனால் இங்கே ஒரு தமிழனுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி, ஒரு எழுத்தாளருங்கிறது யாரு? போகிற போக்கு எழுதிட முடியுமா? ஏதோ கிறுக்கிற முடியுமா? அப்படி கிறுக்கக்கூடிய நபர்களை வந்து கொண்டாட மாட்டாங்க, அந்த சமூகம் கொண்டாடாது. அவருடைய எழுத்தில் உண்மை இருக்கும் பட்சத்தில் தான் அவரை கொண்டாடுவார்கள். புரிகிறதா? அப்படிப்பட்ட ஒரு நபரை அவரை எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க. இதுக்கு நான் seeman அவர்கிட்ட கேட்டாங்க இந்த கேள்வி. அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? மன்னர் மன்னன் இந்த விருதை வாங்குவது மன்னர் மன்னனுக்கு அசிங்கம். நீ எவ்வளோ பெரிய ஆளுப்பா, நீ என்னப்பா இவங்ககிட்ட போய் விருது வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னார். உண்மை. தமிழ் தேசிய அதிகாரம் வரும், ஆட்சி கட்டில் தமிழ் தேசிய அதிகாரத்திற்கு அமர்ந்த பிறகாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடப்படுவார்கள் மன்னர் மன்னன் போன்ற தமிழ் தேசிய ஆளுமைகள்லாம். கதறி சாவுங்கடா, அப்போ சாவிங்க நீங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் வந்து எதுக்கெடுத்தாலும் ஈழம் ஈழம் பேசுறாங்க. ஏங்க, இலங்கையில் செத்து போனவங்க ஈழத்தமிழர்கள், அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அவங்க வேற நாட்டுக்காரங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க எதுக்கு அவங்களுக்காக நீங்க எதுக்கு அழுகுறீங்க? மாவீரர்கள் நடத்துறீங்க, எதுக்கு நடத்துறீங்க? அதுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அவங்க வேற நாடு, நம்ம வேற நாடு, மொழி மொழி என்று சொல்லி பிரிக்காதீர்கள் என்று நமக்கு பாடம் எடுப்பாங்கல்ல. இப்போ அவங்கள்ட்ட நம்ம இதன் மூலமா சொல்லக்கூடியதுன்னா, யாரெல்லாம் தமிழர்னு கேட்டீங்கல்ல, இப்போ இந்த போய் கேளு உங்கள்கிட்ட Chandra Babu Naidu ட்டையும் அவர் Pawan Kalyan இருக்காருல, அவர்கிட்ட போய் கேளுங்க, யாரெல்லாம் தெலுங்கர்னு போய் கேளுங்க. அவங்களுக்கு தெரியுதுல அவங்க எதை வந்து பார்த்து கண்டுபிடித்தார்கள், எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க, போய் கேளுங்கடா. பிரிக்கிறீன்னு சொன்னீங்களா? இப்போ ஒரு தெலுங்கன் பெருமை பெற்றால், ஒரு புகழை பெற்றால் ஒட்டுமொத்த தெலுங்கர்கள் கொண்டாடுறாங்களா? அதுக்கு உதாரணம் தான் இதெல்லாம் சொல்றேன் நான். அவர் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாலும், தமிழ்நாட்டிலே அவருடைய வாழ்வியல் எல்லாமே இருந்தாலும், அவர் ஒரு பச்சை தெலுங்கு என்பதால் பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் கொண்டாடுறாங்கல்ல, ஒரு புகழை அவங்க கொண்டாடுறாங்க. அதே போலதான்டா வேற நாடாக இருந்தாலும் வேற தேசமாக இருந்தாலும் அங்கு வாழக்கூடியவர்கள், ஈழ தேசத்தில் வாழக்கூடியவர்கள் தமிழ் சொந்தங்கள் என்பதால் அவர்களுடைய வழி எங்களுடைய வழி தான், அவங்களுடைய பெருமை எங்களுடைய பெருமை தான். எங்கள் இனத்தினுடைய பெருமையாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்காரு. ஆமாம், எங்கள் பெருமை, எங்களுடைய வழியாக, இனத்தினுடைய வழியாக ஈழ வழி எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் எங்கள் வழியாக தான் நாங்கள் பார்ப்போம். இப்போ கேட்டீங்களா நீ, இதான் உங்களுக்கு ஒரு சான்று. இந்த தெலுங்கர்கள் இருக்காங்களப்பா, எப்படி பற்றோடு இருக்காங்க, அது முதல்ல நாங்கள் இருப்போம். யாருக்கெல்லாம் இல்லையோ இனிமேலாச்சும் வரட்டும்டா. இங்கே தமிழர்கள் என்று பேசினா வந்து பிரிவினாதான் பேசுறீங்க அப்படிங்கிறது. விஜய் அவர்களே சொல்றாரு, மொழியால் பிரிக்காதீர்கள். எதா அப்ப மொழியால் எப்படி பிரிக்க முடியும்? எங்களுடைய உரிமையை பேசுறோம், அது பிரிவினை என்று கட்டமைப்பது இதுதான் ஆபத்தானது. இப்ப புரிஞ்சுக்கிருக்கோம். அப்ப இனிமேலாவது தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு அங்கீகாரத்தை தமிழ் மக்கள் இங்கே கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாதில்லாம் போயிருவீங்கப்பா. பிறமொழியாளர்கள் தான் இங்கே எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அதிகாரத்தில் அவங்க தான் இருப்பாங்க. தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். நீங்கள் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் சரி, தமிழனா வெளியே போடா அப்படின்னு புறக்கணிக்கப்படுவாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இதுவரை இருந்தது போதும் செருப்பாய்.